என் உயிரான உயர்சாதி சத்திரியர் என சொந்தங்களே, மதுரை மாவட்டம் மேலூர் சுக்காம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த தேவரின இளைஞர் கொலை செய்யப்பட்ட போது கொலை செய்யப்பட்டாங்க தலித்திய பயங்கரவாதிகளால். இதன் மூலிமா நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாதிவாரி இடஒதுக்கீடு எதற்காக அவசியம்ங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தி உணர்த்துது. படித்த சத்திரியர் இன இளைஞர்கள், படித்த சத்திரியர் இன இளைஞர்களுக்கு அரசு வேலைங்கிறதே கிடைக்க மாட்டேங்குது. காரணம் என்னென்னா, பிசி எம்பிசி பிரிவில் உள்ள சிறுபான்மை கீழ் ஜாதிக்காரங்க நம்மளுடைய அரசாங்க வேலையை வாங்கிக்கிறாங்க. இது வந்து மறுக்க முடியாத உண்மை. அவர் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா படித்த இளைஞர், காலேஜில் வேலை செஞ்சுட்டு படித்து வேலை கிடைக்காதனால எங்கே வேலைக்கு போயிருக்கிறாங்கன்னா டாஸ்மாக் பாருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போயிருக்கிறாங்க. அதுக்கான காரணம் என்ன? இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ சத்திரியர் இளைஞர்கள், தேவர், வன்னியர், செட்டியார், கவுண்டர், நாயக்கர், கோனார் இளைஞர்கள், எத்தனையோ சத்திரியர் இளைஞர்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் கடைக்கு ஆகிட்டு இல்லை ரொம்ப எத்தனையோ வேலைகள் கஷ்டப்படுற ரொம்ப இதில் வேலைகளுக்கு, ரொம்ப கீழ்மட்ட வேலைகளுக்கு, ரொம்ப முதல்ல வந்து பார்த்திங்கன்னா லோ ஆளுங்க செஞ்சிட்டு இருந்த வேலைகளுக்கு நம்ம சத்திரியர் இன இளைஞர்கள் ரொம்ப குறைந்த சம்பளத்துக்கு போகிறாங்கன்னா, நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா மதுரை மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், இந்த தருமபுரி மாவட்டம், அரியலூர் மாவட்டம், இந்த பகுதிகளை சேர்ந்த எத்தனையோ இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா மொத்த தமிழ்நாட்டிலையும் எத்தனையோ இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு கீழ்நிலைகளில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுக்கான மிகப்பெரிய ஒரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாதிவாரி இடஒதுக்கீடு இல்லை. பிசி, எம்பிசி, எஃப்சிங்கிற ஒரு இந்த இடஒதுக்கீடு முறை மூலிமா சிறுபான்மை சமூகங்கள் நமக்கான கல்வியை, வேலை வாய்ப்பை பிடுங்கிக்கிறாங்கங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு மறுக்க முடியாத உண்மை. நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் தம்பிகளோட்ட பழகுவாங்க, மாமா மச்சானோட்ட பழகுவாங்க. நம்ம சமூக நீதி சமூகம் சொல்லி ஏமாற்றுவோம். கவர்மெண்ட் நம்ம கூட வந்து பார்த்திங்கன்னா உயிருக்கு உயிராக பழகுவா, உங்கூட உயிருக்கு உயிராக பழகுவான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நீயும் அவனும் ஒன்றா படிப்பீங்க, உயிருக்கு உயிராக பழகுவாங்க. ஆனால் உங்கூட படித்தவன் எந்த ஒரு காரணம் இல்லாமல், எந்த ஒரு திறமையும் இல்லாமல் அரசாங்க வேலைக்கு போயிட்டுருப்பான். அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிந்திக்க, அவனுக்கு கிடச்ச வேலை எதுக்காக நம்மளுக்கு கிடைக்கல? நம்ம எதன் அடிப்படையில் சிறுபான்மையாக போயிட்டோம்? நம்ம பெரும்பான்மை சத்திரியர் சமூகத்தை பிறந்து நமக்கான வேலை வாய்ப்பு இல்லை. நம்ம ஓட படித்தவன் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு வாங்கியிருக்க, அரசாங்க வேலை வாங்கிட்டா? நான் திறமை இருந்து எல்லாமே சொல்கிறேன் நான். அவனுக்கு திறமை இருக்குது, நம்மளுக்கு திறமை இருக்குது, நமக்கு நல்லா படித்தோம், நம்ம ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தோம், செகண்ட் ரேங்க் எடுத்தோம். ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனிக்கு, ஏதாச்சும் ஒரு கம்பெனிக்கு இல்லைன்னா ஐடி கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா சம்பளம் இல்லை, ஒன்றும் இல்லாமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு போயிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் அவன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வேலைக்கு போகிறான், நல்ல இதுக்கு கவர்மெண்ட் வேலைக்கு போகிறான், கடைசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது என்ன, டிரைவராக கூட கவர்மெண்ட் டிரைவராக போகிறேன். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிகிட்டு இருக்கிறோம். மணிகரராக போகிறோம், தாசில்தாராக போகிறோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இது பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சிரமப்பட்டு நமக்கான வேலை, நம்மளுக்கான கல்வி எல்லாம் கிடைக்கல. இதுக்கான காரணம் என்ன? இந்த நாட்டுடைய சட்ட இந்த இடஒதுக்கீட்டு முறையே தவறு. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி 100% இது இடஒதுக்கீடு சாதிவாரி அடிப்படையில் கொடுத்துருக்கணும். கொடுத்துருந்தா நம்ம சத்திரிய இளைஞர்கள் ஒன்றுமில்லை, இந்த இப்போ மேலூர்லேயே ஆகிட்டு அந்த அப்பாவி இளைஞர்கள் அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இறந்ததுக்கான வாய்ப்பு கடமை. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேலைக்கு போயிருக்கலாம், நல்ல ஒரு இதுக்கு போயிருக்கலாம். நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா சமோ சமோ சமோன்னு ஏமாற்றி நமக்கான கல்வி வேலைவாய்ப்பு எல்லாம் பறிச்சுட்டு நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூடயே சுற்றிட்டு இருக்கிறாங்க. நம்ம கூடயே சுற்றிட்டு இருந்து கவர்மெண்ட் வேலை வாங்கிட்டு நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா வீழ்த்திட்டு போகிற வேலையை இந்த கீழ் சமூகங்க செஞ்சிட்ருக்கிறாங்க. அதை உணர்ந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக இது பண்ணி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆதங்கத்தில் சொல்கிற வயிறு எரி நமக்கு இப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பசங்களுக்கான கல்வி வேலைவாய்ப்பு மறுக்கப்படுது. பெரும்பான்மை சத்திரியம்னா இருந்துமே நம்மளால் ஒன்றும் பண்ண முடியுங்கிற வேக்காடு பயங்கரமாக இருக்குது. தயவு செஞ்சு ஒன்று படுங்க. தயவு செஞ்சு நான் ஒருத்தன் தான் பேசிகிட்டு இருக்கிறேன். எனக்காக பேசுறதுக்கு ஒரு 100 பேர் வந்தால் சரி, இந்நேரம் இந்த தமிழ்நாட்டையே நம்மளால் ஒரு வழி பண்ண முடியும். நிச்சயமாக மகாராஷ்டிராவில் ஏற்பட்ட புரட்சி லண்டன்லேயே எடுத்துக்கோங்க. அது முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா முஸ்லீம்களுக்கு எல்லா இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு தனி ஒரு மனிதனாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணும்போது நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியாதுங்களா? தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்கள். கல்வி வேலை வாய்ப்பில் வந்து இன்னும் எப்படா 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 நம்ம எத்தனை நாள் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிடக்கிறது? இந்த ஜாதிவாரி இடஒதுக்கீட்டு இல்லாமல் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்றி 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 எத்தனை நாள் தான் அவங்க வேலைக்கு போயிட்டுருப்பாங்க? உங்களை எத்தனை பேர் நீங்கள் TNPSC exam எழுதிட்டு நீங்கள் காற்று கிடக்குறீங்க? தயவு செஞ்சு சிந்தித்து பாருங்கள். நீங்கள் சத்திரியர் சொந்தங்களே, ஒன்று நீங்கள் தயவு செஞ்சு இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.